உரிய திட்டங்களோடு தலைவர் பிரபாகரன் அடித்து கூறும் பிரமுகர். அடாவடியில் பிள்ளையான் கும்பல், அபகரிக்கப்பட்ட அப்பாவி மக்களின் காணிகள். இலங்கை அரசியல்வாதிகளின் உயிருக்கு அச்சுறுத்தல், வருகின்றது புதிய சட்டம். மன்னாரில் சர்வதிகாரமாக அமைக்கப்படும் அதானி நிறுவனத்தின் திட்டம், எழுந்தது பாரிய எதிர்ப்பு. சீன உளவு பலூன் செல்ஃபி வெளியிட்டது பென்டகன். உரிய திட்டங்களோடு விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் வருவாரென பழ நெடுமாறன் கூறியதை தான் ஏற்றுக்கொள்வதாகவும் அது உண்மைதான் எனவும் கே எஸ் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலின் போதே இவ்வாறு தெரிவித்தார். காசியானந்தனும் தானும் பழ நெடுமாறனும் எழுபத்தி ஒன்பதற்கு பிற்பட்ட காலப்பகுதிகளில் தலைவர் பிரபாகரனோடு பயணித்தவர்கள் எனவும் சுட்டிக்காட்டினார். மேலும் இப்போது பிரபாகரன் இல்லை என்று கூறுபவர்கள் எல்லோரும் முக்கிய பல விடயங்கள் இடம்பெறும் போது வயதில் குறைவாக இருந்தவர்கள் எனவும், ஆனால் எழுபத்தி ஒன்பது காலப்பகுதிகளில் இருந்து பிரபாகரனோடு தாம் பயணிப்பவர்கள் எனவும், ஆகையால் பல விடயங்களை கருத்திற்கொண்டே அவ்வாறு உறுதிபட கூறுவதாகவும் தெரிவித்தார். விடுதலை புலிகளின் காலத்தில் பொருளாதார நெருக்கடிகள் இல்லாது அனைத்து வாழ்வாதாரங்களோடும் மக்கள் இருந்தனர் என்றும், அப்படி ஒரு சிறந்த நிர்வாகத்தை பிரபாகரன் நடத்தினார் என்றும் தெரிவித்தார். ஆனால் ராஜபக்ஷக்கள் வெளிநாடுகளின் உதவி இருந்தும் நாட்டில் மக்கள் வாழ முடியாத நிலையை ஏற்படுத்தி நாட்டு மக்களாலே விரட்டி அடிக்கப்பட்டார்கள் என்றும் சுட்டிக்காட்டினார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகளவான காணி மாஃபியாக்களின் அட்டகாசங்கள் ஆங்காங்கே பதிவாகி வருகின்றன. இந்த சூழலில் மட்டக்களப்பு மயிலம்பாவடி பகுதியில் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தனின் ஆதரவாளர்களால் அடாத்தாக பிடித்து அடைத்து வைக்கப்பட்டிருந்த காணிகளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணியல்லாத மக்கள் நேற்றைய தினம் சென்று பத்து பேஜ்களாக பிரித்து எடுக்க முயற்சி செய்தனர். இந்த நிலையில் அடாத்தாக காணிகளை பிடித்து வைத்திருந்தவர்கள் கொக்குவில் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து காவல்துறையினர் ஸ்தலத்திற்கு வந்ததால் மக்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டது. இதன்போது மக்கள் குறித்த காணிகளை துப்புரவு செய்வதற்கு வைத்திருந்த கத்தி, கோடாரி, மண்வெட்டி போன்றவற்றை காவல்துறையினர் எடுத்து சென்றுள்ளதுடன் இந்த முயற்சிகளில் ஈடுபட்ட மக்களை காவல் நிலையம் வருமாறும் தெரிவித்துச் சென்றுள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற இராஜாங்க அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் மக்களது பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டதுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் இது தொடர்பில் ஆராய்வதாக கூறியுள்ளார்.
தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு உதவினார் என்ற குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த தமிழ் அரசியல் கைதியான செல்லையா சதீஷ்குமார் விடுதலை செய்யப்பட்டார். சுயாதீன ஊடகவியலாளரும் எழுத்தாளருமான சதீஷ்குமார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்பட்டார். சதீஷ்குமார் உட்பட மூன்று தமிழ் அரசியல் கைதிகளுக்கு கடந்த பிப்ரவரி முதலாம் திகதி ஜனாதிபதியால் பொது மன்னிப்பு அறிவிக்கப்பட்டது. அந்த வகையில் உயர்நீதிமன்றம் தாக்கல் செய்யப்பட்டிருந்த மேன்முறையீட்டு மனு அவரால் மீளப்பெறப்பட்டதை அடுத்து நேற்று அவர் விடுதலையானார். விவேகானந்தர் நகர் கிழக்கு கிளிநொச்சியை வாழ்விடமாக கொண்ட சதீஷ்குமார் கிளிநொச்சி பொது மருத்துவமனையில் நோயாளர் காவு வண்டியின் சாரதியாக கடமையாற்றியிருந்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பணி நிமித்தம் கொழும்பு சென்ற இவரை வவுனியாவில் வைத்து போலீசார் கைது செய்திருந்தனர். புலிகளுக்கு உதவினார் என்று அவருக்கு எதிராக குற்றம் சுமத்தப்பட்டது. இது தொடர்பான வழக்கில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவருக்கு ஆயுள் சிறை தண்டனை அளிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஊடகங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகும் பொய்யான செய்திகளால் அரசியல்வாதிகளின் உடைமைகள் உயிர்களுக்கு அச்சுறுத்தல்கள் ஏற்படுவதை ஏற்றுக்கொள்கின்றோம் என ஊடகத்துறை அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஊடகங்கள் கண்காணிப்பு சட்டத்தை தயாரிப்பதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சர் பந்துல குணவர்த்தன நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் செய்திகளை வெளியிடுதல் தொடர்பில் ஊடக நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் பத்திரிகை ஆசிரியர்களை அழைத்து விசேட பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்குமாறும் அமைச்சர் பந்துல குணவர்த்தன சபாநாயகரிடம் கேட்டுக்கொண்டார். ஊடகங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகும் பொய்யான செய்திகளால் அரசியல்வாதிகளின் உடைமைகள் உயிர்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதை ஏற்றுக்கொள்வதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இதை கருத்தில் கொண்டுதான் ஊடக கண்காணிப்பு சட்டத்தை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும் அமைச்சர் பந்துல கூறினார். அத்துடன் ஊடக கலாச்சாரம் முறையாக பேணப்பட வேண்டுமாயின் ஊடகங்களையும் சமூக வலைத்தளங்களையும் கண்காணிக்கும் வகையில் சட்டம் உருவாக்கப்பட வேண்டும் என ஆளும் தரப்பினர் இதன்போது சபாநாயகரை வலியுறுத்தினர். இதற்கு பதிலளிக்கும் வகையிலே அமைச்சர் பந்துல குணவர்த்தன இவ்வாறு தெரிவித்தார். திட்டமிட்டபடி எதிர்வரும் மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் தேர்தல் திணைக்களத்தில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மார்ச் மூன்றாம் திகதி தேர்தல் தொடர்பான புதிய திகதி அறிவிப்பு வெளியாகும் என தேர்தல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தேர்தலுக்கான நிதியை வழங்குவதில் தலையிடுமாறு சபாநாயகருக்கு எழுத்து மூலமான கோரிக்கையை முன்வைக்கவுள்ளதாக தேர்தல் திணைக்களம் கூறியுள்ளது. தேர்தல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் சட்டத்தரணி நிமல் ஜி புஞ்சிஹேவா, அதன் உறுப்பினர்களான S P Divaratne, M M Mohamed மற்றும் கே பி பி பத்திரன ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மன்னார் மாவட்டத்தில் அதானி நிறுவனத்தின் காற்றாலை செயற்திட்டம் சர்வாதிகாரமான முறையில் பலவந்தமாக மேற்கொள்ளப்படுவதாக மன்னார் பிரஜைகள் குழு குற்றம் சுமத்தியுள்ளது. மேலும் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட அனுமதி வழங்கப்பட்டமைக்கு எதிராகவும் அதே நேரம் காற்றாலை அமைக்கும் போதோ விரிவுபடுத்தலின் போதோ மன்னார் மக்களின் ஆலோசனையோ கருத்துக்களையோ அரசாங்கம் உள்வாங்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளனர். இன்றைய தினம் மன்னார் பிரஜைகள் குழுவினால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடக சந்திப்பின் போது பிரஜைகள் குழுவினரால் குறித்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர்கள், மன்னார் தீவு பகுதியில் ஏற்கனவே அரசாங்கத்தினால் அமைக்கப்பட்டிருக்கின்ற காற்றாலை மின் உற்பத்தி திட்டத்தை தற்பொழுது விரிவுபடுத்துவதற்காக இந்தியாவின் தனியார் நிறுவனமான அதானி நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மன்னார் தீவு பகுதியில் முன்னர் அமைக்கப்பட்டது போன்று இதுவும் மிகப்பெரியதொரு காற்றாலை மின் திட்டத்தை அமைப்பதற்காக அரசாங்கத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட்டு இருக்கின்றது என்ற செய்தி எங்களுக்கு ஒரு பேரிடியாக கிடைத்திருக்கின்றது. எமது மன்னார் மாவட்டத்து மக்கள் இந்த காற்றாலை பிரச்சினையின் காரணமாக ஏற்கனவே பல்வேறு போராட்டங்களை அமைதி வழியிலே சாத்வீகமான முறையிலே நடத்தி இந்த நாட்டு அரசாங்கத்திற்கும் அதிபருக்கும் தங்களுடைய ஆதங்கங்களை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இந்த ஆபத்தை உணர்ந்தவர்களாக மிகவும் வினயமாக இந்த நாட்டு அதிபரிடமும் அரசாங்கத்திடமும் இந்திய தனியார் நிறுவனமான அதானி நிறுவனத்திடமும் வேண்டிக் கொள்வது, நாங்கள் அபிவிருத்திக்கு எதிரானவர்கள் அல்ல, எங்களுக்கும் அபிவிருத்தி திட்டங்கள் தேவை. ஆனாலும் மக்களுடைய வாழ்வாதாரத்தை வாழ்விடங்களை அழித்து ஏற்படுத்தும் அபிவிருத்தியாக வேண்டாம். அப்படியான அபிவிருத்தியை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. எனவே மன்னார் மாவட்டத்தில் பாவிக்கப்படாத எத்தனையோ ஏக்கர் காணிகள் உள்ளன. அவ்வாறான காணிகளை இனம் கண்டு அந்த இடங்களின் இந்த திட்டத்தை மாற்றி இந்த மன்னார் தீவில் நாங்கள் வாழ்வதற்கான உரிமையை தந்துதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவித்துள்ளனர். உள்ளூராட்சி தேர்தல் போல் எமது நாட்டில் அதிபர் தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ இனிவரும் காலங்களில் நடைபெறாதா என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் அதிபருடனான கேள்வி நேரத்தின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து வெளியிட்ட அவர், எனக்கு தெரியும் உங்களுக்கு பெரிய மூளை உள்ளது என்று, ஆனால் நாட்டின் பொருளாதாரத்தை ஐஎம்எஃபினது உதவியுடன் கட்டியெழுப்ப வேண்டும் என்பதற்காக சாக்கு போக்கு சொல்லப்பட்டு பிற்போடப்படும் உள்ளூராட்சி தேர்தல் போல் எமது நாட்டில் அதிபர் தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ இனிவரும் காலங்களில் நடைபெறாதா? ஜனநாயக உரிமைகள் மறுக்கப்படுமா? இதற்கான கால அவகாசம் என்ன எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கைது செய்யப்பட்ட பௌத்த மற்றும் பாலி பல்கலைக்கழக பிக்கு மாணவர்கள் உள்ளிட்டோரை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர நேற்றிரவு பார்வையிட சென்றுள்ளார். கல்வி அமைச்சிற்குள் நுழைந்து எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்ட ஹேமாகம பிட்டிபன பௌத்த மற்றும் பாலி பல்கலைக்கழக பிக்கு மாணவர்கள் உள்ளிட்ட ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் நேற்று மாலை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களில் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டாளர் வசந்த முதலிகேயும் அடங்குவதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த அமைதியின்மையின் போது கல்வி அமைச்சிற்குள் பாடசாலை ஆசிரியர் குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிலரையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர் சங்கத்தின் உறுப்பினர்களை பார்வையிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர நேற்றிரவு தலங்கம காவல் நிலையத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது காவல் நிலைய அதிகாரிகள் ஹிருணிகா பிரேமச்சந்திர மற்றும் அவரின் குழுவினர்களுக்கு கைதானவர்களை பார்வையிட சந்தர்ப்பத்தை வழங்காததால் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. மேலும் குறித்த சம்பவத்தால் ஆத்திரமடைந்த ஹிருணிகா பிரேமச்சந்திர ஓஐசி வீட்டில் தூக்கமா, நான் சென்று அழைத்து வரவா என ஆவேசமாக கேட்டுள்ளார். பாடசாலை மாணவியின் நிர்வாண படங்களை சமூக ஊடகங்களில் பரப்பிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைதான காதலர் என கூறப்படும் சந்தேக நபரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு கல்முனை நீதவான் நீதிமன்று உத்தரவிட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் கல்முனை தலைமையக காவல் நிலைய சிறுவர் பெண்கள் பிரிவிற்கு கடந்த புதன்கிழமை நற்பிட்டிமுனை பகுதியைச் சேர்ந்த தனது மகளின் அந்தரங்க புகைப்படங்கள் சமூக ஊடகங்களில் பிரசுரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து கல்முனை மாநகர சபை பெண் உறுப்பினர் முறைப்பாடு ஒன்றினை வழங்கியிருந்தார். இதற்கமைய விசாரணைகளை முன்னெடுத்த காவல்துறையினர் குறித்த பாடசாலை மாணவியை காதலிப்பதாக சந்தேகிக்கப்பட்ட திரிகோவில் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க சந்தேக நபரை மாணவியின் ஒத்துழைப்புடன் காவல் நிலையத்திற்கு வரவழைத்து விசாரணையின் பின்னர் கைது செய்தனர். இதன்போது இரண்டு வருடங்களாக காதலிப்பதாக ஏமாற்றி அக்காலகட்டத்தில் பாண்டிருப்பு பகுதியில் அமைந்துள்ள தனியார் விடுதியொன்றில் வைத்து குறித்த மாணவியை பாலியல் வன்புணர்வு செய்துள்ளதுடன் அதனை காணொலியாக தனது கைத்தொலைபேசியில் சேமித்து வைத்துள்ளார். பின்னர் இரண்டு வருடங்களாக தொடர்ந்த காதல் பின்னர் இடைநடுவில் மாணவியின் பெற்றோர் எதிர்ப்பினால் கைவிடப்பட்டுள்ளது. இதனால் குறித்த இளைஞன் விரக்தியுற்று மாணவியின் பெற்றோருக்கு பல்வேறு அழுத்தங்களை தொலைபேசி ஊடாக வழங்கி வந்துள்ளார். இந்நிலையில் திடீரென சமூக வலைத்தளங்களில் அம்மாணவியுடன் காதல் தொடர்பில் இருந்த காலங்களில் எடுக்கப்பட்ட பாலியல் வன்புணர்வு காட்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வெளியாகியிருந்தன. இதனை அடுத்து அம்மாணவியின் தாயார் கல்முனை தலைமையக காவல் நிலையத்தில் மேற்கொண்ட முறைப்பாட்டிற்கமைய செயற்பட்ட காவல்துறையினர் குறித்த இளைஞனை கைது செய்து வியாழக்கிழமை கல்முனை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தியதை அடுத்து எதிர்வரும் மார்ச் மாதம் எட்டாம் திகதி வரை பதினான்கு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். மேலும் இவ்விடயம் தொடர்பில் காவல்துறை தகவல் தொழில்நுட்ப பிரிவினருக்கும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
அறுபது ஆயிரம் அடி உயரத்தில் எடுக்கப்பட்ட சீன உளவு பலூன் செல்ஃபி படத்தினை அமெரிக்கா வெளியிட்டுள்ளது. அமெரிக்க இராணுவ தளங்களை கண்காணிக்க சீன உளவு பலூன் பறக்கவிடப்பட்ட நிலையில் அது தெற்கு கரோலினாவில் ஏவுகணை தாக்குதல் நடத்தி அட்லாண்டிக் பெருங்கடலில் வீழ்த்தப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த உளவு பலூனை அமெரிக்கா சுட்டு வீழ்த்துவதற்கு முன்பாக அறுபது ஆயிரம் அடி உயரத்தில் அதை கண்காணித்த எஃப் டூ ராப்டர் போர் விமானத்தின் விமானி எடுத்த செல்ஃபி படத்தை அமெரிக்க இராணுவ தலைமையகம் பென்டகன் வெளியிட்டுள்ளது. இந்த படம் சீன உளவு பலூனின் மர்மமான வெள்ளை கோளத்தில் பேனல்கள் தொங்குவதை காட்டுகிறது. பலூனுக்கு எதிராக தாக்குதல் தொடுத்த அமெரிக்க விமானத்தின் நிழலின் ஒரு குறிப்பிடத்தக்க காட்சியையும் அது வெளிப்படுத்தியது. இந்த செல்ஃபி படம் அமெரிக்கா கண்டத்துக்கு மேலே உள்ள வான்வெளியில் அதிக உயரத்தில் பலூன் நுழைந்த போதே விமானப்படை வீரரால் எடுக்கப்பட்டது என்று சிஎன்என் தெரிவித்துள்ளது.